இறைவன் அருள் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்கிறதில்ல. எல்லாரும் நல்லபடியாக நல்லதை நினைங்க. இறைவனோட அருள் நம்மளோட என்னைக்கு இருக்கும். கடவுள் நம்பிக்கை இருக்குல்ல?
இதெல்லாம் நம்பிக்கை இல்லைண்ணே.
ம், வரும்.
வணக்கம் உறவுகளே. இந்த உலகத்தில் இந்த நேரம் காலம், அதாவது Time, இதை பற்றி நான் சயின்டிஃபிக்காக சொல்ல வரல. இந்த Time, இந்த நேரம் காலம், இது மூலியமாக ஒரு நல்ல விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதுக்கு தான் நான் வந்திருக்கேன். இந்த உலகத்தில் ஒரு உயிர் பிறக்கிறதுலேருந்து இறக்கிறது வரையும் இந்த டைமுன்றது நம்ம கூடவே ட்ராவல் பண்ணி வருது. இந்த Time, அதாவது இந்த நேரம் காலம், இதுதான் ஒரு மனுஷனை நல்லவனாகவும் கெட்டவனாகவும் மாற்றுது. இந்த டைம்ன்றது கடவுள் படைச்சதா இல்லை மனுஷன் படைச்சதா, இது ஒரு பிக் டாப்பிக்காகவே போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம இந்தியாவில் ஒரு நேரம் Time ஓடுதுன்னா, அதே நம்ம வெளிநாட்டில் பார்த்தா அந்த Time இருக்கிறது இல்லை. இந்த பூமியை தாண்டி போனால் ஸ்பேஸில் டைமே இருக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் universe, அதில் Time இருக்கானே தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு சிறந்த காலத்தையும் நேரத்தையும் நம்ம வாழ்க்கையில் எப்படி நம்ம யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்துறது,
I can rewrite the story.
இந்த டைமை எப்படி உங்கள் வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்துறதுன்னு ஒரு கதை மூலியமாகவும் ஒரு வாழ்க்கையோட உண்மை மூலியமாகவும் இந்த வீடியோலாம் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரே ஒரு சின்ன கேள்வி, உங்களோட நேரத்தையும் காலத்தையும் ஏன் ஒரு ஜோசியர்கிட்ட போய் கேட்டு என் காலம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, எப்படி என்னோட எதிர்காலம் இருக்கும்னு ஏன் நீங்கள் அவங்கள்ட்ட நம்பி கேட்குறீங்க? அப்படி அவங்க கரெக்டாக சொல்கிற மாதிரி இருந்தால் கடவுள் நம்பிக்கையே தேவையில்லையே. நீங்கள் கடவுளை நம்புங்க, அவருக்கு தெரியும் உங்களுக்கு எப்போ எது செய்யணும், எந்த டைமில் எது நடக்கணும்னு அவருக்கு தெரியும். நீங்கள் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு சக்தி நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அந்த சக்தியை நீங்கள் நம்புங்க. யாரை வேணால் நீங்கள், நான் கிறிஸ்டினாக இருக்கலாம், ஹிந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், அந்த கடவுளை நீங்கள் நம்புங்க, அதுவே போதும். அதே மாதிரி இந்த காலமும் நேரமும் யாருக்காகவும் நிற்காது. இருக்கிற இந்த சிறிய காலத்தில் நம்ம என்ன செய்கிறோன்றது தான் முக்கியமான விஷயம். நம்ம முன்னோர்கள் இந்த நேரத்தையும் காலத்தையும் எப்படி சமாளிக்கிறதுன்னு பழமொழிகள் மூலியமாகவும் பல தத்துவங்கள் மூலியமாகவும் நம்ம சொல்லியிருக்காங்க. காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. இந்த நேரன்றது போய்கிட்டே தான் இருக்கும். நம்ம செய்ய வேண்டிய கடமையை இப்பயே செஞ்சாதான் அதோட பிரதிபலன் வந்து நாளைக்கு நமக்கு கிடைக்கும். உடலால் ஏற்பட்ட காயமாக இருந்தாலும் சரி, மனதால் ஏற்பட்ட காயமாக இருந்தாலும் சரி, வலிகள் எதுவும் நிரந்தரமாக இருக்கிறதில்ல. ஏன் நம்ம இதுக்கு முன்னாடி நடந்த பல இன்சிடென்ட்ஸுங்களே பல பாதிப்புகளை நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்தியிருந்தாலும் திரும்பி ரீகால் பண்ணி பார்க்கலாம், அது இப்போ நம்ம வாழ்க்கையை பாதிக்குதான்னு. ரெண்டாயிரத்தி இருபது கொரோனான்ற ஒரு பேரழிவு இந்த உலகத்தையே தாக்குச்சு. ஆனால் அது காலப்போக்கில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வர்றது உங்களுக்கே தெரியும். பல நல்ல தலைவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க. அடுத்தது தக்காளி விலை நடுவில் எவ்வளோ ஏறி இருந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அதை வச்சு பல காமெடிகள் கூட நம்ம யூடியூப்பில் வந்துக்கிட்டு இருந்துச்சு.
தக்காளி விலை கிலோவுக்கு இருபது ரூபாய் அதிகரித்துள்ளது.
அடுத்து மிக்ஜாம் புயல்.
அப்ப அனாதை புயல் நீ புயல் கூட.
இது மாதிரி பேர் வச்ச பல புயல்கள் நம்மளை சுற்றிட்டு அது பாட்டுக்கு போயிடுச்சு. இது மாதிரி கெட்ட விஷயங்கள் மட்டும் நடக்காமல் சில நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு. கொரோனா வந்து பல பேர் அழிவுகளை நிகழ்த்தியிருந்தாலும் சில பேருக்கு பல நல்ல விஷயங்களும் செஞ்சுருக்கு. படிக்கிற கல்லூரி மாணவர்களுக்கு எவ்வளோ பேர் எவ்வளோ அரியர் வச்சுருந்தாங்கன்னு எனக்கே தெரியும். அவ்வளோ அரியர்ஸுகளையும் ஆன்லைன் மூலியமாகவும் வேறு சில சலுகைகள் மூலியமாகவும் கிளியர் பண்ணி இப்போ பல பேர் இந்த கொரோனானாலேயே டிகிரி பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு அவங்க வாழ்க்கையில் சில நல்லதும் நடந்திருக்கு. இப்போ நடந்துக்கிட்டு இருக்க ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, புதிதாக ஒரு தலைவர் நம்ம தமிழகத்துக்கு உருவாகியிருக்காரு. அவர் தான் நடிகர் விஜய். அவரை பல படங்களில் நம்ம ரசிச்சிருந்தாலும் அரசியலில் அவர் எப்படி பண்ண போகிறாருன்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம். டிவிகேன்னு ஒரு கட்சி புதிதாக ஆரம்பிச்சிருக்காரு நம்ம thalapathy vijay. அவர் கண்டிப்பாக வெற்றி பெறணும்னு பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அவருக்கு ஓட்டு போடுவீங்களா இல்லையா, அவரோட ரசிகரா இல்லையான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பல நல்ல விஷயங்களும் நாளுக்கு நாள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. காலங்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். பல பேர் பிறப்பாங்க, பல பேர் இறப்பாங்க. இதான் இந்த உலகத்தோட நீதியாக இருக்குது. நான் ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் இந்த ஒரு ஃபோட்டோ பார்த்தேன். இந்த ஃபோட்டோவிலே பல பேர் உணர்ந்திருப்பாங்க, எதுவுமே நிரந்தரம் இல்லை, அது அழகாக இருந்தாலும் சரி, எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்ம அழகை பார்த்து வர காதலை விட மனசை பார்த்து வர காதல் ரொம்ப நாளைக்கு நீடிக்குன்றது ஒரு உண்மையான விஷயம். கடைசியாக ஒரு பதிவு ஒன்று உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இந்த காலமும் இந்த மரங்களுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. காலங்களும் நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கும், வயதும் குறையாம ஏறிக்கிட்டே இருக்கும். இந்த மரங்களும் நீங்கள் செடி இப்போ வச்சிங்கன்னா கண்டிப்பாக சில வருடங்களில் உங்களுக்கு நிழலாகவும் பழங்களாகவும் உங்களுக்கு பல பலன்களை கொடுக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்மளை காமெடியால் மகிழ்வித்த நடிகர் விவேக் சார் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டனால தான் பல மரங்களை வச்சு பல பேர்த்துக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காரு. அவரை தொடர்ந்து இப்போ பல பேர் பல இடங்களில் மரங்களை விதைச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் நம்மளால் முடிஞ்சால் பல மரங்களை நடுவோம். அதே மாதிரி வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷம் வந்தாலும் அது கடவுளால் தான் நமக்கு கிடைக்கிது. நம்ம ஏதோ ஒரு நல்லது செஞ்சுருக்கோம், அதனால் நமக்கு நல்லது கிடைக்கிது. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கெட்டது நடந்தாலும் அதை மாற்றக்கூடிய ஒரே சக்தி கடவுள் மட்டும்தான். கடவுளோட அருள் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்கிறதில்ல. கடவுள் அருளால்.